அனகாபுத்தூர்ல அந்த மக்கள் ஆற்றங்கரையில் இல்லை. இதான் உண்மையானது. ஆற்றங்கரையில் யார் இருக்காங்கன்னா, இந்த மக்கள் இருக்கிற குடியிருப்புக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மாதா இன்ஜினியரிங் கல்லூரி, மாதா பொறியியல் கல்லூரி இருக்குது, காசா கிராண்ட் இருக்குது, எதிர்ப்புறத்துல காசா கிராண்ட் இருக்குது, அதுக்கு அருகாமையிலும் காசா கிராண்ட் இருக்கு, ரெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதுல இருந்து 1 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு காசா கிராண்ட் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அப்ப இதெல்லாம் தான் எங்களுக்கு கேள்விகள் எழுப்பப்படுது. உண்மையாலுமே நியாயமா நடந்திருக்கான் என்றால் அனகாபுத்தூரில் அநீதி நடந்திருக்கிறது. பெரிய நிறுவனங்களுக்கு சாதகமாக அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது பிரச்சனை பெருசாயிடக்கூடாது, பெருசாவதற்கு முன்பாகவே எல்லா வீடுகளும் இடிக்கப்பட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் மட்டும்தான் அரசு செயல்படுகிறதே ஒழிய நீதி வழங்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அரசு செயல்படவில்லை என்று பகிரங்கமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். இப்ப அதிகாரிகள் கொடுக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் எந்த முடிவும் எடுப்பதற்கு முன்பு சட்டமன்றத்தில் விவாதம் செய்து, நீங்க இத்தனை லட்சம் மக்களை வெளியேற்றுகிறீர்கள், இது குறித்து என்ன விவாதம், என்ன பாலிசி மேக்கிங் நடந்திருக்குன்னா இது வரைக்கும் எதுவும் இல்லை. இது வரைக்கும் அரசும் பதில் சொல்லல. இத்தனை போராட்டம் நடந்திருக்கு, இது வரைக்கும் அரசு அதிகாரிகளோ அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோ அமைச்சர் பெருமக்களோ யாரும் இதுவரை ஊடகத்தை சந்தித்து விளக்கம் தரவில்லை.